Merry Christmas and a Happy New Year. The Chennai Silks. Let the celebrations begin.
Bengaluru to Chennai Express விரைவு சாலையின் கர்நாடக பகுதி முழுமையடைந்து போக்குவரத்துக்காக திறக்கப்பட்டுள்ளது. ஆனால் இதில் தற்காலிகமாக டோல் கட்டணம் வசூலிக்கப்படாது அப்படின்னு அறிவிக்கப்பட்டுள்ளது. ஆனால் இது தற்காலிக நடவடிக்கை தான். ஏன்னா பெங்களூரு டு சென்னை எக்ஸ்பிரஸ் வேவோட மற்ற இரண்டு பகுதிகளோட கட்டுமானம் இன்னும் நடந்து கொண்டிருக்கு. இதனால இந்த சாலையில் டோல் கட்டணம் வசூலிக்கப்படல, மாறாக டோல் அமைக்கப்பட்டுள்ளது. அதன் வழியாக செல்லக்கூடிய வாகனங்களின் எண்ணிக்கை கணக்கிடப்பட்டு வருகிறது. இந்த சாலையில் இரண்டு சக்கர வாகனங்கள் அனுமதிக்கப்படுவதில்லை. மற்ற நான்கு சக்கர வாகனங்கள், லாரிகள் உள்ளிட்ட வாகனங்கள் உள்ளே எத்தனை செல்கின்றன என்பன மட்டும் தற்காலிகமாக கண்காணிக்கப்பட்டு வருகிறது. தற்போது கர்நாடக பகுதி மக்களால் இது நீண்ட டிரைவ்களுக்கு, பெரும்பாலும் ஜாலி ரைடுகளுக்கு பயன்படுத்தப்பட்டுக் கொண்டிருக்கிறது. ஆந்திர பிரதேசம் மற்றும் தமிழ்நாட்டில் இன்னும் முடிக்கப்படாத இருநூற்றி அறுபது கிலோமீட்டர் விரைவு சாலை ஆகஸ்ட் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துக்குள் முழுமையாக செயல்பட தொடங்கும்னு எதிர்பார்க்கப்படுது. எழுபத்தி ஒரு கிலோமீட்டர் நீளமுள்ள கர்நாடக பகுதி திறந்திருப்பதால் விரைவு சாலையை சுற்றி வசிக்கும் உள்ளூர் மக்களும் சாலை முடியும் வரை நீண்ட தூரம் சென்று திரும்பி வந்தவர்களும் இதை பயன்படுத்துகிறார்கள். ஹொசகோட் அருகே ஜின்னகெரா கிராஸில் உள்ள ஒரு கோவில் காரணமாக அங்கு பணிகள் தாமதமாக நடந்திருக்கிறது. கோவில் இடமாற்றம் செய்யப்பட்டு நானூறு மீட்டர் தூரம் சாலை அமைக்கக்கூடிய பணிகள் தற்போது முடிவடைந்திருக்கிறது. இதனையடுத்து சாலை மக்களுக்காக திறக்கப்பட்டுள்ளது. சில சிறிய பணிகளை தவிர மற்ற பணிகள் எல்லாம் முடிந்துவிட்டது. விரைவு சாலையில் மாலூர், பங்கார்பேட் மற்றும் பெத்தமங்கலாவில் வெளியேறும் கிளை சாலைகள் உள்ளன. முழு நீளமும் இன்னும் முடிவடையாததால் டோல் சார்பாக எந்த கட்டணத்தையும் வசூலிக்கவில்லை. இந்த விரைவு சாலையை இப்போது உள்ளூர் வாசிகள் மற்றும் நீண்ட தூரம் செல்பவர்கள் பயன்படுத்துகின்றனர். இந்த விரைவு சாலையானது கர்நாடகா, ஆந்திரா மற்றும் தமிழ்நாடு ஆகிய மூன்று மாநிலங்கள் வழியாக செல்கிறது மற்றும் அதிகபட்ச வேக வரம்பு மணிக்கு நூற்றி இருபது கிலோமீட்டர் என நிர்ணயம் செய்யப்பட்டுள்ளது. பெங்களூரு மற்றும் சென்னை இடையே இப்போது ஆறு மணி நேரத்திற்கும் மேலாக உள்ள பயண நேரத்தை மூன்று மணி நேரத்திற்குள் குறைக்க முடிவு செய்துள்ளனர். இந்த நான்கு வழிச்சாலையின் கட்டுமானம் கர்நாடகாவில் மூன்று தொகுப்புகளாக பிரிக்கப்பட்டிருக்கிறது. தொகுப்பு ஒன்று ஹொசகோட் மற்றும் மாலூருக்கு இடையே இருபத்தி ஏழு கிலோமீட்டர். தொகுப்பு இரண்டு மாலூர் மற்றும் பங்கார்பேட் இடையே இருபத்தி ஏழு கிலோமீட்டர். தொகுப்பு மூன்று பங்கார்பேட் மற்றும் பெத்தமங்கலா இடையே பதினேழு கிலோமீட்டர். பெங்களூரு சென்னை விரைவு சாலையில் அவசரத்திற்கு யூட்டன் எடுக்கும் வசதிகளும் அமைக்கப்பட்டுள்ளது. அவசர கால தேவைகள், போக்குவரத்து மாற்றங்களை சமாளிப்பதற்கான யூட்டன் எடுக்கக்கூடிய வசதிகள் அமைக்கப்பட்டுள்ளன. பொதுவாக எக்ஸ்பிரஸ்வே சாலைகளில் இப்படி யூட்டன் எடுக்கக்கூடிய வசதிகள் இருக்காது. ஆனால் சென்னை டு பெங்களூர் சாலையில் இந்த மாற்றம் செய்யப்பட்டிருக்கிறது. சென்னை டு பெங்களூர் இடையே அமைக்கப்படும் எக்ஸ்பிரஸ்வே சாலையில் மும்மொழி கொள்கை பின்பற்றப்பட்டுள்ளது.
Merry Christmas and a Happy New Year. The Chennai Silks. Let the celebrations begin.